தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். நீதிமொழிகள் நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 16, இறை திருவசனம் 3. உன் செயல்களை ஆண்டவரிடம் ஒப்படை, அவற்றை வெற்றியுடன் நிறைவேற்றுவாய். புகழ்ச்சிக்கும் பெருமைக்கும் வேண்டுதலுக்கும் மகத்துவத்திற்கும் மிகுமாட்சிக்கும் உரிய எங்கள் அன்பின் தகப்பன, இயேசு ஆண்டவர, தூய நலாவியானவர, உம்மை வாழ்த்துகின்றோம். எம் ஒவ்வொருவரின் செயல்களையும் உம்மிடத்திலே ஒப்பு கொடுத்து இந்த நாளில் காலையில் நாங்கள் எழுந்தோம் தகப்பன. அந்த கணப்பொழுதிலிருந்து இந்த கணப்பொழுது வரையிலும் நீர் அனைத்தையும் எமக்கு வெற்றியாக மாற்றி தந்திருக்கிறீர் தகப்பனே. நன்றி, நன்றி, நன்றி. ஆண்டவரை நம்புகிறவன் நற்பேறு பெற்றவன் என்ற வார்த்தைக்கு நாங்க இந்த நாள் முழுவதும் உம்மை நம்பி செய்த எல்லா செயல்களிலும் நற்பேறு பெற்ற பிள்ளைகளாக வாழ வளர கிருபை செய்தீர் ஆண்டவரை. உமக்கு நன்றி ஆண்டவரை. அப்பா தந்தையை இறைவா என்று உம்மை நாங்கள் இந்த நேரத்தில் அழைக்க ஆண்டவரை, எல்லா சூழல்களிலும் எங்களுக்கு இருந்து இந்த நேரத்தில் எம்மை நீர் அழைத்து வந்தீர். நன்றி. இந்த நாள் முழுவதும் எத்தனையோ காரியங்களை எமக்கு செய்தீர். நன்றி. எமக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம் என அனைத்தையும் கொடுத்தீர். நன்றி. நாங்கள் பல்வேறு காரியங்களிலே ஈடுபட நீர் எங்களுக்கு உறுதுணையாய் எல்ரோய்யாய் இருந்து எம்மை பார்த்து கொண்டீர் ஆண்டவரே. எல் ஷடாயாய் இருந்து சர்வ வல்லவராய் இருந்தீர் தகப்பனே. எல் ரஃபாவாய் இருந்து எங்களுக்கு சுகத்தை கொடுத்தீர் தகப்பனே. நீர் எமக்கு எல்லாமுமாய் இருந்தீர். அதை நாங்கள் உணர்ந்தோம். இருக்கின்றவராக இருக்கின்றவர் நானே என்று அன்று மோசேக்கு நீர் கூறியது போல இதோ எங்கள் மத்தியில் இருந்தீர் ஆண்டவரை. முகமுகமாக உம்மை தரிசித்தோம், பாக்கியத்தை கொடுத்தீர் அப்பா, வழி நடத்தினீர் தகப்பனே. உமக்கு நன்றி ஆண்டவரே. தெய்வமே நான் ஒன்றுமில்லை, எனக்கென ஒன்றுமில்லை. தெய்வமே நான் ஒன்றுமில்லை, எனக்கென ஒன்றுமில்லை. எல்லாம் நீர் தந்ததானம், நான் வாழ்வதும் உந்தன் கருணை, நான் வாழ்வதும் உந்தன் கருணை. தெய்வமே நான் ஒன்றுமில்லை, எனக்கென்று ஒன்றுமில்லை.
ஆமாண்டவரே, ஒன்றுமில்லை தகப்பன, ஒன்றுக்கும் உதவாதவள் தகப்பன, இருந்தாலும் அனைத்தும் நீர் எமக்கென்று கொடுத்தீர். நீர் கொடுத்த அனைத்தும் உமது கருணை தகப்பன. நாங்கள் வாழ்வதும் இயங்குவதும் இருப்பதும் உம்மால் மட்டுமே தகப்பன. வெறும் களிமண்ணாகி எம்மை உமது கையால் வளைந்தீர், வளைத்தீர், சுகப்படுத்தினீர், பலப்படுத்தினீர், விடுதலையை தளர்ந்தீர். நன்றி ஆண்டவர. அப்பா, எங்கள் உள்ளத்திலே உள்ள அகங்காரங்களை போக்கி அகத்தை சுத்தமாக்கினீர். உமது அன்பு பிள்ளையாக நாள் முழுவதும் மாற்றினீர். நன்றி ஆண்டவர. உம்மோடு இணைந்து உம்மில் கலந்த நீர் எமக்கு வழிகாட்டியாயிருக்கின்ற இந்த நேரம், எமக்கு ஆசீரை கொடுக்கின்ற அருளை கொடுக்கின்ற தெய்வ பிரசன்னம் நிறைந்த நேரம் என்று நாங்கள் உமக்கு நன்றி பாயசைக்கிறோம் தகப்பனே. துதித்து பாடுகிறோம் தகப்பனே. தூயவரே, உம்மை நாங்கள் வாழ்த்தி வணங்குகிறோம். துதிகளில் மத்தியில வாசம் செய்பவரே, தூயவராயிருந்து நேசராயிருந்து எம்மை காப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இதோ கூப்பிட வேளைகளில எம்மை தப்புவிக்க நீர் வந்து எம்மை நீர் எம் சுதிகன வணக்கங்களோடு நாங்கள் உம்மை புகழும் வேளையில எம்மோடு இருந்து கொண்டு இருக்கிறீரே. அடைக்கலமானவரே, ஆற்றலானவரே, சர்வவல்ல தேவராய் இருந்து விடுவித்து காத்தவரே, காக்கின்றவரே, உமக்கு நன்றி. எம் பாதம் கல்லில் என்றும் இடராமல் உமது கரங்களிலே எம்மை தாங்கி உம் தூதர்களை வைத்து எம்மை வழிநடத்தி வருபவரே நன்றி. ஒருபோதும் வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்ற வார்த்தைக்கிணங்க எந்த பொல்லாப்பும் எம்மை நேரிடாத வண்ணம் நீர் பாதுகாத்து வருகிறீரே, உமக்கு நன்றி ராஜா. உயிருள்ள நாளெல்லாம் உமக்கு நன்றி செலுத்துவோம் ஆண்டவரே. வல்லமை மிக்கவர் நீர்தான் ஐயா. பெரிய காரியங்கள் செய்கிறவர் நீர்தான் ஐயா. எத்தனை நன்றி சொன்னாலும் உமக்கு ஈடாகுமா தகப்பன? அத்தனை நன்மைகளால் எம்மை நீர் ஆசீர்வதிக்கிறீரே, உமக்கு நன்றி ராஜா. உண்மையும் வழியும் நீர்தானையா, உயிர்ப்பும் உயிரும் நீர்தானையா. தாவீதின் திறவுகோலும் ஆண்டவரே நீர். எம்மை தாமதமின்றி ஒரு நாளும் அசையாது காப்பவர் நீர். நன்றி ஆண்டவரே. உம் திருப்பாதம் நம்பி வந்து நீர் கிருபை செய்வீர் என்ற நம்பிக்கையோடு உம் பாதத்திலே ஒன்று கூடியிருக்கிற உம் பிள்ளைகளாகிய எங்கள் ஒவ்வொருவரையும் எம் சிந்தனை, சொல், செயல், ஆற்றல், உடல், பொருள், ஆவியன அனைத்தையுமாய் இடத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் ராஜா. இந்த நாள் முழுவதும் வழி நடத்தினீர். அன்னைக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த வணக்க நாளில அன்னையின் பரிந்து பேசுதல் வழியாக நீர் எம் குடும்பத்தினருக்கு, எம் அண்டை வீட்டில் வசிப்பவர்களுக்கு, யாரும் தெரியாத மக்களுக்கு, எம் நாட்டிற்கு, எம் தேசத்திற்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காக உமக்கு நன்றி. அன்னையின் பரிந்து பேசுதல் தொடர்ந்து எங்கள் அனைவருக்கும் கிடைக்க நீர் அருள் புரிய இருப்பதற்காக நன்றி. நன்றி என்ற மனதோடு உம் திருத்தாளிலே இந்த இரவு பொழுதிலே முழுமையாக எங்களை அர்ப்பணிக்கின்றோம்.
அப்பா, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு பதிலளிப்பேன் என்று கூறியவர, உம்மை நோக்கி கூப்பிட்ட எல்லா குரலுக்கும் பதிலளித்து செவிசாய்த்து எங்களை நன்மைகளால் நிறைத்து வருகிறீர். தொடர்ந்து இந்த இரவு நேரத்திலும் கூட உமது பிரசன்னம் எங்களோடு இருந்து வழிநடத்தும், பாதுகாப்பும் பராமரிப்பை கொடுக்கும் என்ற நம்பிக்கையில் உம்மீது கொண்ட அசைக்க முடியாத விசுவாசத்தில் ஆண்டவரே எங்களை அனைவரையும் திருத்தால் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தி அருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.